சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஐந்தாவது வசனம், கர்த்தாவே உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீரென்றும் அறிவேன். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் பின்பகுதி இவ்வாறு இருக்கிறது, உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன். உபத்திரவத்தில் நாம் என்ன செய்கிறோம்? அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? சோர்ந்து போகிறோம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்ச நாள் கழித்து நம்முடைய உபத்திரவத்தை நாம் பார்க்கும்போது நாம் என்ன செய்வோம்னா, ஆண்டவர் சரியாக தான் நம்மை நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் என்ன செய்வோம்? அறிந்து கொள்வோம். அதைத்தான் தாவீதும் சொல்லுகிறார், நீங்க என்னை உபத்திரவப்படுத்தினீங்க, ஆனால் சரியான முறையில் என்ன எங்களை என்ன செஞ்சீங்க? உபத்திரவப்படுத்தினீங்க. சரியான ஒரு காரியத்திற்காக தான் உபத்திரவப்படுத்தினீங்க. கடந்த நாட்கள்ல ஒரு செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போ அந்த செய்தியில அழகாக இந்த தாவீதுக்கு ஏன் ஆண்டவர் இவ்வளவு உபத்திரவத்தை தந்தார் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போ அந்த செய்தியில இவ்வாறு சொன்னார், காரணம் சவுலுக்கு ஆண்டவர் ராஜ்யபாரத்தை கொடுத்தார். அந்த ராஜ்யபாரத்தை கொடுக்கும்போது சவுலால என்ன செய்ய முடியல, அந்த ராஜ்யத்தை என்ன செய்ய முடியல, திறம்பட என்ன செய்ய முடியல, நடத்த முடியல. காரணம், சவுல் சவுல் அவர் கழுதைகளை, அந்த தொலைந்து போன கழுதையை தேடிக்கொண்டு வருகிறார். அப்பொழுது அந்த இடத்துல அந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் போய் கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி. அப்போ சாமுவேல் என்ன செய்கிறார்? அங்க வந்த சவுலை அபிஷேகப்படுத்துகிறார். உடனே என்ன செய்யறாங்க? அடுத்து உடனே சீக்கிரத்துல சவுல் என்ன செய்கிறார்? ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அப்போ இந்த சூழ்நிலையில சவுலுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. காரணம், ராஜ்யப அந்த ராஜ்யபாரம் உடனே கையில வந்ததுனால அவர் என்ன செய்துட்டாரு? ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? மறந்துட்டாரு. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஆண்டவர் தம்முடைய இருதயத்துல ஒரு சித்தம் உள்ளவராக இருந்தார். என்ன, எப்படி எப்படியாவது அடுத்து கொடுக்க போகிற ராஜா என்ன செய்யணும்? சரியான முறையில் என்ன செய்யணும்? அந்த நாட்டை ஆளணும். அவர் என்ன செய்யணும்? அவரை சரியான முறையில பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சவுல் ராஜ்யபாரத்தில் இருக்கும் போதே தாவீது என்ன செய்யப்படுகிறார்? அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு சவுல் மூலமாக தாவீதுக்கு அதிக உபத்திரவம் கொடுக்கப்படுகிறது. அவர் என்ன செய்கிறார்? ஓடிக்கொண்டே இருக்கிறார், வனாந்திரத்துல வாழ்கிறார். இப்படி ஒரு கடினமான ஒரு பாதையை தாவீதுக்கு கர்த்தர் அனுமதித்தார். காரணம் என்ன? அந்த தாவீதை உருவாக்கும்படியாக. அந்த தாவீதை என்ன செய்யணும்? எப்படியாவது என்ன செய்யணும்? சரியான பாதையில உருவாக்கணும். ஒரு நல்ல ஒரு இந்த நாட்டை சரியான முறையில ஆளக்கூடிய ஒரு மனிதனாக பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் என்ன செய்தார்? தாவீதுக்கு இந்த கடினமான ஒரு பாதையை என்ன செய்தார்? அனுமதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட ஒரு சிந்தனை நமக்கு என்ன செய்யணும்? வர வேண்டும். யாருக்கெல்லாம் அதிக பிரச்சனை வருகிறதோ அவர்கள் எல்லாம் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு சபையில் நம்முடைய வாழ்க்கையிலும் உபத்திரவங்கள் வரும். அந்த உபத்திரவங்கள் யாருக்கு வரும் என்றால், யார் மேல கர்த்தருடைய திட்டம் இருக்கிறதோ அவர்கள் மீது கர்த்தர் இன்னும் அதிகமான உபத்திரவத்தை என்ன செய்வார்? தருவார். ஆனா அந்த உபத்திரவத்திற்கு பிற்பாடு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அதைத்தான் அந்த எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரத்தின் முதல் பகுதியில் இவ்வாறு பார்க்கிறோம். நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நாம் என்ன செய்யணும்? உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இந்த உபத்திரவம் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, பாரங்கள் நம்மை அதிகமாக கஷ்டப்படுத்தும் போது, கவலைகள் நம்மை அதிகமாக கஷ்டப்படுத்தும் போது நம்ம என்ன செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையோடு ஓடக்கடவோம். அப்படி பொறுமையோடு ஓடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம் முடிவுல நாம் சொல்வோம், ஆண்டவர் எனக்கு உபத்திரவத்தை தந்தார், ஆனால் அவர் எனக்கு தந்தது சரியானது, இன்றைக்கு நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லி தாவீதை போல நாமும் என்ன செய்வோம்? விசுவாசத்தை விசுவாச அறிக்கையிட்டு தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில தொடர்ந்து நாம் என்ன செய்வோம்? ஓடுவோம். எனவே அப்பேற்பட்ட விசுவாசம் உள்ள ஒரு வாழ்வை கர்த்தர் உங்களுக்கும் அப்பேற்பட்ட விசுவாசம் உள்ள வாழ்வை எனக்கும் தருவாராக. அது மாத்திரமல்ல, இந்த சோதனை காலத்தில் கர்த்தர் உங்களையும் என்னையும் பக்குவப்படுத்தி முடிவில இந்த சோதனையின் மூலமாக நன்மைகளை உங்களுக்கும் எனக்கும் தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு எழுபத்தி ஐந்தாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, உபத்திரவம் எனக்கு இருக்கிறது, இந்த உபத்திரவத்தில் முடிவில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க என்கின்ற சிந்தனையோடு சேர்ந்து வாசிப்போம். கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீரென்றும் அறிவேன். கர்த்தர் தாம் திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.